வணக்கங்க. சுட சுட சாப்பாடு, சுட சுட சாப்பாடுங்க. நல்லா ரசம் நிறையா ஊற்றி, நல்லா இப்படி சுடு சாதத்தில் ரசம் நிறையா ஊற்றி சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பாடு நல்லா கொஞ்சம் ஊறிடும். நல்லா அப்படி சூடாக சுட சாப்பாடு இறக்குனோம்னா சூப்பராக இருக்குங்க. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து வத்தல், நான் வந்து மாங்காய் பச்சடி, பூண்டும் பச்சை மிளகாய் ஊறுகாங்க. இது வந்து தயிர் சாதத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. தயிர் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா கத கதன்னு இந்த வெயில் நேரத்துக்கு தயிர் நிறையா ஊற்றி சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இதுதாங்க இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டு சாப்பாடு. சாப்பாடு ரச சாப்பாடு, தயிர் சாப்பாடு, ஊறுகாய், வத்தல், மாங்காய் பச்சடி. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சாப்பாடு. எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். ரசம் பாருங்கள் எப்படி கத கதன்னு இறக்கிறேன். இப்படி வேறு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.